ஹை ஹலாப்ஸ் எல்லோருக்கும் வணக்கம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்க மற்றும் விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கேட்டுப்படியாக சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க ஃபஸ்ட்டு நம்ம வெளியோட விலை பார்க்கலாம் இன்றைக்கி வெளியோட விலையில் எந்த ஒரு மாற்றமும் இன்றி ஒரு கிராம் நூற்றி இருபத்தி ஆறு ரூபாய்க்கும் ஒரு கிலோ வெளியோட விலை ஒரு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு விற்பனை பண்ணிகிட்டு இருக்காங்க தூய தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் பத்தாயிரத்தி பதினஞ்சு ஒரு கிராமுக்கு இன்றைக்கி பதினோரு ரூபாய் குடியிருக்கு ஒரு சவரன் தங்கத்தோட விலை எண்பதாயிரத்தி நூற்றி இருபது ஒரு சவரனுக்கு எண்பத்தி எட்டு ரூபாய் கூடியிருக்கு எயிட்டீன் கேரட் கோல்டு ப்ரைஸ் ஒரு கிராம் ஏழாயிரத்தி ஐநூற்றி அறுபது ஒரு கிராமுக்கு அஞ்சு ரூபாய் குடி இருக்கு ஒரு சவரன் தங்கத்தோட விலை அறுபதாயிரத்தி நானூற்றி எண்பது ஒரு சவரனுக்கு நாற்பது ரூபாய் குடியிருக்கு ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி நூற்றி எண்பது ஒரு கிராமுக்கு பத்து ரூபாய் குடி இருக்கு ஒரு சவரன் தங்கத்தோட விலை எழுபத்தி மூணாயிரத்தி நானூற்றி நாற்பது ஒரு சவரனுக்கு எண்பது ரூபாய் வரைக்கும் தங்க விலை வந்து இன்னைக்கு கூடியிருக்குங்க